தேவம் ஆதாரம் அனைவருக்கும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி விஸ்வாச வருஷம் பார்த்தாலே திங்கட்கிழமை சனி அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை தெரிவித்துக்கொள்ளலாம் நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் ஜமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் நமாமி சனேஸ்வரம் சனி பகவானை வணங்கி கொள்வோம் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர்தான் தான் காரகத்துவத்தை கொடுக்குறார் அதை தவிர உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் அது தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது அசிங்கப்படுறது அடுத்தவா கிட்ட வந்து அவமானப்படுறது வந்து முடிஞ்ச வரலும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனி வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகள்லதான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்தை பிடிச்சிருக்க கூடிய காலகட்டமாக பார்க்கறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலிவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனி காரகத்துவம் நல்லபடியாவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை விலம் எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் மாஸ்ல அதை வந்து எடுத்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதுதான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவா இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால சனி திசை வரும்போது பார்த்த இல்லையானால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமே கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி பத்து பதினொன்னாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவன ஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுருக்க கூடியவர் சனி சரி இந்த சனி கெடுதல் தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு சனியை சனியை வைக்கிறதுனால பார்த்தாலும் ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக போய் உட்கார்றது மக்களின் செல்வாக்களை பெறது மக்களின் செல்வாக்குகள் அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதைகள் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ராப்ளம் இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அதுவரை பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே கூடியவர்களாக இருப்பார்கள் சட்டம் ஒழுங்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுக்கு பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்ப பார்த்தாலேயான சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளா அவருடைய வேகம் கம்மியாக இருந்தது அதன் மூலியமாக பலன்களும் கம்மியாக இருந்தது இப்பொழுது பார்த்தீர்களேயானால் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலம் தான் வந்து இருக்க போறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி வருது அதாவது கும்பத்திலிருந்து மீன போற இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்தில் உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவு ஓல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் நல்லதுக்கு நல்லதை கெட்டதுக்கு கொடுக்கறதும் சனியினுடைய சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழர சனி அஷ்டமசனி அர்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போ சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுவோம் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு ச சுடசாதம் வேங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சுடசாதம் காக அதை தவிர சனிக்கிழமை எள்ளு விளக்கு போடுவாங்க யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்கோ ஒரு எட்டு எள்ளு விளக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அதோட பார்த்தோம்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது அது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாம பேரலைஸ் ஆகிருக்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா இந்த லெதர் ஷூஸு சாக் லெதர் பர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸ் கொடுக்கலாம் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் சென்று தவிர வந்து இப்போ அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்மந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னு ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சனி பகவான் கும்பராசியில் இருக்க கும்பராசில இருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் உழும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது வெச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் படக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மகே சாயா புத்திராய தேமஹி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாது அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் வாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் வாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது அஸ்ட்ராலஜிகள் கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்களோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை நீங்க அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுல சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்தை போட்டு உங்களுடைய டிஸ்கஷன் பண்றேன் நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாடெல்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமையே ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் இருப்பா ஆனா மிதுன ராசி மிருகசீரிஷத்துல இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லயும் சரி நட்சத்திர பாதங்கள்லயும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால வந்து உங்களுக்கு இப்போ நல்ல தசை நடக்கிறது நினைச்சு நிற்பீங்கோ தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில மாற்றி நிற்பீங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசமாயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாகவே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது உடல் நலத்துல பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் மாற்றங்கள் வரும் ஏற்கனவே உங்களுக்கு ஜென்மத்தில் குரு பகவான் வேற இருக்க நிச்சயமாகவே ஒரு வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய தொழிலில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்பவும் ஜாகிரதையாக போகிறது நல்லது அரசாங்கம் சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டை கண்டிப்பாக கடைபிடிப்பது மிகவும் ஏற்றம் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களால முடிஞ்ச அளவுக்கு அதாவது எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூ ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய உடல் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை விட பார்த்தாலே எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த விபத்துகள் வண்டி வாகன விபத்துகள் உடல் நலத்தில் தேவையற்ற சாவகாசம் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால ரொம்பவும் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது அதை விட உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அதனால பேச்சில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது நேர்மையாக இருந்தாலும் நியாயமாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து கொண்டு போய் அதாவது உங்களுக்கு உண்டானவற்றில் மட்டும் தலையிட்டு வருவது ரொம்பவும் நல்லது பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பேச்சில மிகுந்த கவனம் தேவை பண வரவு நிச்சயமாக இருக்கும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்துல ரொம்பவும் ஜாகிர ஜாகிரதையாக இருங்க அதுவும் எலும்பு சம்பந்தப்பட்ட நீர் பிரியக்கூடிய அதாவது கழிவு நீர் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கழிவு நீர் பாதைகளில் வந்து உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தீங்கன்னா ரோமங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும் அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் பல்லில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு மூ அதாவது ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார் அதாவது எட்டாம் இடத்துல இருக்க கூடிய சனிபவான் பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறார் பத்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் தொழிலில் எந்த தொழில் செஞ்சீங்கன்னாலும் அந்த தொழிலில் வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு அவங்க வந்து விட்டுட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் வண்டி வாகனங்களில் போகும்போது பிரச்சனைகள் வரும் அது வண்டி வாகனங்கள் டமால் பிரேக் டவுன் ஆகிடும் ஒரு இடத்துக்கு போய் சேரணும்னு நினைக்கும் போது ஒரு டக்குன்னு பிரேக் டவுன் ஆகிடும் இந்த மாதிரியெல்லாம் தடங்கல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும் செய்யக்கூடிய தொழிலில் வந்து பின்னடைவு இருக்கும் அதாவது லாபங்கள் வரா உடல் உழைப்பு அதிகமாக போய் அந்த அளவுக்கு லாபங்கள் இல்லாத காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தான்னா அஞ்சாம் இடத்தை வந்து அதாவது சனி பகவான் பார்க்கற அதாவது பத்தாம் பார்வேரை அஞ்சாம் இடத்தை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் அது தவிர பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அடிபட்டு போகிறதுனால மூதாதையர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் ஊரில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் மூலியமாக சற்று தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கு கலங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பொறுப்பு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கடக ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது வேலையில் மாற்றம் தொழிலில் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக ட்ராவல் பண்ணுங்க அதை தவிர வந்து இது மருத்துவமனையில் செல்லக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தின் காரணமாக மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஆனால் பேச்சின் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தின் அமைதி கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குடும்பத்தில் சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய ஜீவனஸ்தானம் பிரச்சனைகளை வரும் அதாவது செய்யக்கூடிய தொழிலில் சிறிது நஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய வேலை வலு அதிகமாக இருக்கும் செய்யக்கூடிய ஆட்கள் வரமாட்டேன்னு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும் பதவி புகழ்ந்தஸ்து மூலியமாக பிரச்சனை வரும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மறைந்த இடத்திலிருந்து பண வரவை கொடுப்பார் மருத்துவம் சார்ந்த எண்ணெய் சார்ந்த வந்து ஸ்டீல் அயண் தவிர தாவரங்கள் இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாவரங்கள்னா இந்த இது காய்கறிகள் அந்த மாதிரியான விஷயங்கள் இது பால் வந்து பனிக்கட்டி செய்யப்பட்ட பால் குளிர் ஊட்டப்பட்ட விற்கிறவங்களுக்கு திடீர் பண வரவு வரும் தூக்கம் நிச்சயமாக கெடும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில் வந்து நீங்க வந்து எந்திர சனீஸ்வரர் அப்படின்னு திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்க எந்திர சனீஸ்வரர்னு திருவண்ணாமலை

சூகம் நல்லபடியாக இருந்தது என பிரச்சனைகள் ஓரளவு கம்மியாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு